வணக்கம். பாமகவில் என்னங்க தான் நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அன்புமணியோட எல்லாருமே கேட்டிருக்காங்க, என்ன உங்க குடும்ப சண்டையா இது, இல்லை கட்சி சண்டையா சொல்லுங்கள். ஏன்னா உள்ளே ஒன்று நடக்குது, வெளியே ஒன்று நடக்குது அப்படிங்கிறபோது அன்புமணி ராமதாஸ் ஒரு பதில் தான் கொடுத்தாரு தெரியுமா, நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. உண்மை சரி, ராமதாஸுக்கு இடையே வந்து ஒரு குடும்ப சண்டை நடந்துருக்கிறது உண்மைதான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது கட்சியை பாதிக்கிறதும் உண்மைதான், மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ என்னன்னா லீடு எடுக்கிறாங்க, யார் அடுத்த கட்டமாக லீடு எடுக்கணுங்கிறத ராமதாஸ் இதில் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, கலைஞர் மாதிரி நான் அரசியல் பண்ணுவேன், கலைஞர் மாதிரி 95 வயது வரைக்கும் நான் அரசியல் பண்ணுவேன், அது வரைக்கும் அன்புமணி பொறுமையாக இருக்கணும், அதை செயல் தலைவர் பதவி ஏற்றுக்கணும்னு சொல்லி தான் பிரச்சனையை ஆரம்பிக்குது. ஆனால் அன்புமணி தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை கால சூழ்நிலை மாறி இருக்கிறதுனால கூட்டணி விவகாரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் மாற்ற வேண்டியிருக்கு, அதனால் கூட்டணி விவகாரத்தை இந்த வருஷம் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி தரப்பு சொல்ல, ராமதாஸ் அவர்கள் இல்லை இல்லை கூட்டணி நிலைப்பாட்டில் வந்து நீங்கள் இருக்கிற முடிவுகள் கடந்த சில தேர்தலில் தப்பாக போயிட்டு நான் எடுத்த முடிவுகள் கரெக்டாக இருந்திருக்கு, அதனால் மீண்டும் நானே முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் முடிவு எடுக்கிறாரு. திமுக கூட்டணிக்கு போகணுங்கிற அதிகாரத்தில் அவர் இருக்கார். அதிமுக பாஜக கூட்டணியில் போகணும்னு அன்புமணி ராமதாஸ் வந்து பிடிவாதமாக இருக்கார். இதுதான் வந்து பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இப்போ வரைக்கும் தெருவில் வந்து நிற்கிதுன்னே சொல்லலாம். இது எப்போ கரை சேரும் சேராதுங்கிறதெல்லாம் தெரியல. ஏன்னா 5 மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஒரு ரெண்டு பிரிவாக சேர்ந்து தேர்தல் சந்திக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு பாமகவில் ஒரு பாமக அதிமுக பிஜேபி கூட்டணிக்கும் இன்னொரு பாமக திமுக கூட்டணிக்கும் போகலாமா அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மாறி மாறி பொதுக்குழுவெல்லாம் கூட்டிட்டு நேற்று நடந்த ஒரு பொதுக்குழுவில் ராமதாஸ் அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காருன்னா, செயல் தலைவர் பதவிக்கு, அதாவது அன்புமணிக்கு நான் வழங்கிய செயல் தலைவர் பதவியை அவர் ஏற்காதனால அந்த செயல் தலைவர் பதவியை என்னுடைய மகள் ஸ்ரீகாந்திக்கு வந்து வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி மேடையில் அறிவிச்சிட்டாரு. ஸ்ரீகாந்தி அவர்களும் மேடையில் நின்று அந்த பதவியை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ அவங்க அப்போ ராமதாஸ் அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கும் கட்சிக்கும் நல்ல உறவு பாலமாக எனது மகள் இருப்பாள், என்னையும் கட்சியையும் எனது மகள் பார்த்துக்கொள்வார் அப்படின்னு அந்த மேடையில் பகிரங்கமாக அறிவிக்கிறாரு. இதுதான் அன்புமணிக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக்காக அமைஞ்சுன்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து அன்புமணியிட்ட வந்து இப்படி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு, உங்கள் சகோதரியை வந்து ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, இதை பற்றி என்ன கேட்கும்போது நோ பதில் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போயிருக்காரு. இது எங்கே போய் நிற்க போகுது, புதிய நிர்வாகிகள் எப்போ போட போகிறாங்க? ஏற்கனவே இந்த சட்டசபையில் பார்த்தீங்கன்னா வந்து 5 பாமக எம்எல்ஏல 3 பேர், சதாசிவம், சிவகுமார், வெங்கடேசன் 3 பேரும் அன்புமணிக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஜி.கே. மணியும் அருளும் தான் இவருக்கு ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அங்கேயே நிறைய பிரச்சனைகள் வந்து கருப்பு சட்டையெல்லாம் போட்டு வந்தாங்க, எங்களை தான் அங்கீகரிக்கணும்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. இப்போ 5 மாதம் தான் எலெக்ஷன் இருக்குது. தேர்தல் ஆணையம் யார் அங்கீகரிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து அன்புமணிக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் உண்மையான பாமகன்னு. ஆனால் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் பதிலளிக்க சொல்லுவாங்க. அப்போது வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறும்னு சொல்ல முடியாது. பாமக பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. ஏன்னா வந்து அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியால் மாம்பழம் சின்னம் வந்து உறுதி செய்யப்படலை. அதனால் யாருக்கு வேணால் அந்த ரெண்டு தரப்பில் மாம்பழம் கொடுக்கப்படலாம். அந்த வகையில் வந்து அன்புமணி கிடைக்குமா இவங்க கிடைக்குமாங்க தெரியாது. ஆனால் தேர்தலில் கடுமையான போட்டி ரெண்டு இருக்கும். நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்னென்னா, அதிமுக கூட்டணியில் அன்புமணி தரப்பு போகும்போது, திமுக தரப்பில் டாக்டர் ராமதாஸ் அவர்களை போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே தொகுதி ஒதுக்கலாம். உதாரணத்துக்கு சேலம், தருமபுரி எல்லாம் தொகுதியெல்லாம் இருக்கு இல்லையா? ரெண்டு தரப்புல அன்புமணி குழும ஏடிஎம்கே தருமபுரி சேலம் ஒதுக்கவும், திமுக கூட்டணியிலேருந்து தருமபுரி சேலத்தை ஒதுக்கவும், ரெண்டு பாமகவும் ஒரே நேரத்தில் மோதக்கூடிய ஒரு சூழல் கூட வரலாம். அரசியல் எதுவும் நடக்கலாம், யார் மீண்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் தான் பதவி விலகிறார். இந்த பதவி எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் கட்சிக்கு, இல்லை எத்தகைய உயர்வை ஏற்படுத்தும் கட்சிக்குங்கிறது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும், தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்து வைக்கிறாங்கன்னா, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எந்த அணி நாங்கள் எந்த அணியோட சேர போகிறோங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் எங்களுக்குள்ளேயே இருக்கிற ரெண்டு அணியும் ஒன்றா சேரணுங்கிறது தான் எங்களுடைய ஆத்மாத்மாவாக விருப்பமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தொண்டர்களின் ஆத்மார்த்த விருப்பத்தை ரெண்டு ஐயாக்களும் நிறைவேற்றுவார்களா என்பது பொறுத்து பார்ப்போம். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.